ஐயா, போக்குவரத்து கழகத்தில் அதிகாரியாக முப்பத்தேழு வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க. இப்போ அவங்க ஓய்வு பெற்றோர் நலமீட்பு சங்கத்தில் வந்து நிறைய ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், அரை நிர்வாண போராட்டம் நடத்தினாங்க. உங்கள் அதிகாரிகள் சங்கத்தில் நீங்கள் எதுவும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா அந்த டிஏ சம்மந்தமாக? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உங்க கேள்வி விசித்திரமா இருக்கு. ஏன் நாங்க போராடணும்? நாங்க ஆபீசர்ஸ், நீங்க லேபர்ஸ். நாங்க என்ஜிஓ, நீங்க வந்து போக்குவரத்து தொழிலாளர். எங்களுக்கு கவர்மெண்ட் சேலரி கவர்மெண்ட் கொடுக்குது, உங்களுக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில் சம்பளம் வருது. எங்களுக்கு வந்து டிஏ கரெக்டா அது கூடிக்கிட்டே போகும். உங்களை பத்தி நாங்க கவலைப்பட தேவையில்லை. அதனாலதான் நீங்க ஸ்ட்ரைக் பண்றப்ப நாங்க வண்டி ஓட்டணும்னு போய்கிட்டே இருந்தோம். ஏன்னா உங்க ஸ்ட்ரைக்னால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்க வேற, நாங்க வேற, நீங்க வேற, நாங்க வேற. எதுக்குங்க போராடணும்? செவன்த் பே கமிஷன், அதாவது ஏழாவது ஊதிய குழு அடிப்படையில எங்களுக்கு எல்லா டிஏ உயர்வுடன் கூடிய பென்ஷன் கிடைச்சிரும். தொழிலாளிகள் மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்க, நமக்கு எந்த பாதிப்பு வராதுன்னு முழுமையா நம்பணும். ஆனா ஒன் ஃபார்ட்டி டூன்னு ஜியோ போட்டு எங்களுக்கு ஆப்பு வச்சிருச்சு அரசாங்கம், அதிகாரிகளுக்கு ஆப்பு வச்சிருச்சு. அப்பத்தே வந்து எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீதிமன்றத்தை அணுகி எங்களுக்கு அதிகாரிகளுக்கு மட்டும் முழு டிஏவோட பென்ஷன் கொடுங்கன்னு சொல்லி கேஸை போட்டு நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. நாங்க வந்து இந்த மாதிரி எங்களோட டிஏ கூடணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்ட அதே சமயத்துல என்ன நடந்துச்சுன்னா, நலமீட்பு சங்கம் இருக்கு பாத்தீங்களா, நலமீட்பு சங்கத்திலிருந்து ஒரு பதிமூணாயிரம் பேருங்க அப்ப இருந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட்டுக்கு வந்து ரிஜிஸ்டர் தபால் அனுப்புனாங்க. அந்த தபாலோட நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு டிஏ உயர்வா வஞ்சிக்கப்படுறாங்க, வஞ்சனை நடக்குது, அதனால இது சம்பந்தமான வழக்கை வந்து நீங்க விரைவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரிஜிஸ்டர் தபால் போடுறப்ப எங்க கேஸ் நடக்குது. அந்த தபால் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட்டா இருந்துச்சு. ஜட்ஜு வந்து என்ன பார்த்தாரு, இந்த மாதிரிலாம் தபால் அனுப்புறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு சாதகமா எங்களுக்கு எதிராக அரசு போட்ட மேல்முறையீட்டு வழக்கை அப்படி தள்ளுபடி பண்ணிட்டாரு. அவங்க போட்ட தபால் எங்களுக்கு சாதகமா போச்சு. எங்க அறுபத்தி நாலு அதிகாரிகளோட அந்த டிஏ வழக்கு ஒன் ஃபார்ட்டி டூ வழக்கு வந்து மதுரை ஹைகோர்ட்ல பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்துல டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நலமீட்பு சங்கத்திலிருந்து அரை நிர்வாண போராட்டம்னு கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் தொழிலாளர்கள் சென்னை முழுவதும் கூடி சென்னையே அப்படியே கதி கலங்கி எல்லா எதிர்கட்சிகள் அனைத்துமே வந்து அங்க கூடிட்டாங்க. மிக பயங்கரமான ஒரு போராட்டம் நடந்துச்சு. அந்த சமயத்துல எங்க வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப வந்து எங்க வழக்குல வந்து கவர்மெண்டோட அட்வொகேட் ஜெனரல் என்ன சொல்றாருன்னா, நீதிபதி ஐயா, இந்த அறுபத்தி நாலு பேருக்கு நம்ம டிஏ உயர்வு கொடுத்தா தொண்ணூத்தி மூணாயிரம் அரசு போக்குவரத்து ஓய்வூதியத்தாளர் கொடுக்க வேண்டி வரும், கட்டாயம் கவர்மெண்டால முடியாது, நிதி சுமை பயங்கரமா ஆயிரும், தரவே முடியாதுன்னு சொல்றப்ப அப்பத்தே நீதிபதிக்கு தெரியுது தொண்ணூத்தி மூணாயிரம் தொழிலாளி பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு அவருக்கு அந்த உணர்வு வருது. ஏன்னா அந்த சமயத்துல தான் அந்த அரை நிர்வாண போராட்டத்தை பத்தி அவர் கேள்விப்பட்டு அந்த போராட்டத்தோட தீவிரம் வந்து அவரை தாக்கியிருக்கு. அப்ப வந்து அந்த அரை நிர்வாண போராட்டத்தோட எஃபெக்ட்னாலையும் அப்புறம் வந்து இந்த கவர்மெண்ட் அட்வொகேட் ஜெனரல் சொன்னதையும் வச்சு அவர் யோசிச்சு தொண்ணூத்தி மூணாயிரம் பேருக்கும் சேர்த்து, எங்களை அறுபத்தி நாலு பேரையும் சேர்த்து மொத்தம் தொண்ணூத்தி மூணாயிரம் அரசு போக்குவரத்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு டிஏ உயர்வு கொடுக்கணும்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாரு. இதுல மிக முக்கியமான காரணம் அந்த அரை நிர்வாண போராட்டம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த அரை நிர்வாண போராட்டத்தினாலதான் நிச்சயமாகவே எங்களுக்கு டிஏ உயர்வு கிடைச்சுன்னு எங்களுக்கு தெரியுதுங்க. ம்
இந்த டிஏ உயர்வு அதிகாரிகள் சங்கம் தான் வாங்கி கொடுத்துருக்கு அப்படின்னு இந்த தொழிலாளர்கள் பூரா நம்புறதா ஒரு பேச்சுவார்த்தைகள் இருக்கே, ஒரு பே பேசிக்கிட்டு இருக்காங்களே, இது உங்களுடைய கருத்து எதுவும் இருக்கா? உங்களுக்கு கருத்து என்ன சொல்லுங்க.
ஐயா, அப்பாவின்றதுக்கு டிக்ஷனரியில இலக்கணம் பார்த்தா, அர்த்தம் பார்த்தா போக்குவரத்து தொழிலாளின்னு இருக்கும். போக்குவரத்து தொழிலாளர்கள் மாதிரி அப்பாவி யாருமே இல்லை. அதனால அதிகாரி எது சொன்னாலும் உண்மையா இருக்கும் அப்படின்னு நம்பிட்டாங்க. சில இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த சகப்பா இருக்கவங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னு, அது மாதிரி அதிகாரிங்க சொல்றது கரெக்டா இருக்கும்னு நாங்க சொல்றதை அப்படியே நம்பி நாங்க எப்படி ஜட்ஜ்மெண்ட் வாங்கணும்? அரை நிர்வாண போராட்டம் அவங்க நடத்தி அதனால வந்து மன இலகி நீதியரசர் புகழேந்தி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு டிஏ வழக்குல. ஆனா அந்த வழக்கு ஜட்ஜ்மெண்ட் எங்களாலதான் வந்துருச்சுன்னு நம்பி காக்கா உட்கார பணம் பல விழுந்த கதை தெரியும் பாத்தீங்களா? அது மாதிரி அந்த காக்கா உட்கார்றப்ப அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நாங்க தான் காரணம்னு சொல்லி போக்குவரத்து தொழிலாளர்லாம் வந்து அப்படியே எங்களைத்தான் நம்புறாங்க. வசூல் வேட்டை பயங்கரமா நடக்குதுல்ல. நாங்க கொஞ்சோண்டு கேட்டா அவங்க குபிக்கிறாங்கல்லங்க. ரொம்ப உண்மையில நல்ல தொழிலாளர்கள்ங்க. அப்பா, நம்மள மாதிரி தொழிலாளர் யாரும் கிடையாதுங்க.